வணக்கம் நண்பர்களே. உங்களுடைய நிறுவனத்தை, கம்பெனியை நீங்கள் என்டர்பிரனர் என்றால் உங்களுடைய தொழிலை நான் தொழில் செய்பவர்களுக்கு கூறுகிறேன், எதன் மேல் கட்டமைக்க விரும்புகிறீர்கள்? மணல் மீது கட்டமைக்க விரும்புகிறீர்களா அல்லது மிகச்சிறந்த ஆகச்சிறந்த வலிமையான ஒரு நிறுவனமாக தொழில்துறை தொழில் செய்பவராக நீங்கள் விளங்க விரும்புகிறீர்களா என்றால் நிச்சயமாக நாம் மிக வலிமையான ஒரு தொழிலை கட்டமைக்கத்தான் விரும்புவோம். அப்படி வலிமையான கட்டமைப்பிற்கு அஸ்திவாரம் என்ன வேண்டும்? அஸ்திவாரமாக என்னென்ன வேண்டும்? எதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? என்னென்ன திறன்கள் இருந்தால் நாம் நம் அஸ்திவார பலமான அஸ்திவாரம் கொண்ட நிறுவனமாக நம் கம்பெனியை மாற்ற இயலும்? அதற்கு என்னென்ன தேவை? தினமும் அதை குறித்து நான் பேச இருக்கிறேன். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னோடய வீடியோக்கள் வந்து சேரும். சிறந்த தொழில் நிறுவனர்கள் இன்று உலக அளவில் பெரும் மிகப்பெரிய தொழில் நிறுவனர்களாக தொழிலதிபர்களாக இருப்பவர்கள் அனைவரும் ஏதோ ஒரு இடத்தில் அவர்கள் டேர்ன் ஆனார்கள், எங்கேயோ ஒரு இடத்தில் திரும்பினார்கள். தங்கள் பாத்திரங்களை, அதாவது தங்கள் மூளையை வேறு விஷயங்களால் தங்கள் நிரப்பிக் கொண்டார்கள். தங்களை வெளிக்காட்டுவதில் அவர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் இருந்தது. மிக வேறுமாறாக வேறு வாரியாக தங்களை வெளிக்காட்டினார்கள். அப்படி ஒரு தொழில் அதிபராக, அப்படி ஒரு சக்தி வாய்ந்த அதிபராக நீங்கள் இருக்க வேண்டும் என்றால் என் தொடர் இதை இதை குறித்து நான் அடிக்கடி வீடியோ வெளியிட போகிறேன், அதை நீங்கள் பாருங்கள். ஒன்று. The second thing, உங்களால் உங்கள் தொழிலில் திடீர் திடீர்னு ஒரு டெக்னாலஜி சேஞ்ச் வருது, தொழில்நுட்ப மாற்றங்கள் வருது. அதை எப்படி நீங்கள் எதிர்கொண்டு தொழிலை தக்க வைக்கணும்? என்ன மாற்றம் வந்தாலும் நீங்கள், நான் இப்போ இதில் சொல்கிற ஆலோசனைப்படி நீங்கள் தொழில் கட்டமைப்பு செய்திருந்தால் தொழில் மாற்றமே, அதாவது தொழில்நுட்ப மாற்றமே வந்தாலும் உங்கள் தொழில் ஸ்ட்ராங்காக நிற்கும். என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை நான் சொல்கிறேன். நன்றி.